திமுக காரனுக்கு பெரிய கலக்கமாயிருச்சு. தென் மாவட்டத்தில் மறவனும் மல்லனும் வெட்டி சாகுறியான். இந்த பக்கத்தில் கோனாருக்கும் நாடாருக்கும் சண்டை, அந்த பக்கத்தில் முத்திரையருக்கும் பல்லர்களுக்கும் சண்டை. அதில் உள்ள எல்லா தலைவர்களும் இப்படி ஒரே மேடையில் உட்கார வச்சா அப்புறம் திமுக காரனுக்கு கடுப்புறாமல் என்ன செய்யும்? இது எதில் போய் முடியுதுன்னு தெரியல. இது எதில் போய் முடியுதுன்னு தெரியல. அவர் திமுக காரன் பார்க்குறேன், பார்த்து என்கிட்ட பேசுகிறேன், நீயும் ஒன்றே எல்லாம் நீங்கள் பேசி பேசி கத்தி கத்தி சாக வேண்டியதேன்யா. சரிப்பா, நீ என்ன செய்ய போகிறேன்னு? நாங்கள் வந்து கச்சத்தீவை விலைக்கு வாங்கி கொடுப்போம். சரி, அடுத்து என்ன செய்ய போகிற? தமிழ் தேசியம் செல்லாது. இல்லை, தமிழ் தேசியம் அது அரசியல் இல்லடா, எங்களுடைய வாழ்வியல் அது, எங்களுடைய வரலாறு அது, எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரம் அது. உங்களால் என்ன செய்ய முடியும்? எங்களுக்கென்று ஒரு கோட்பாடு இருக்கிறதுடா. என்ன கோட்பாடு? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சிவகங்கையில் பிறந்தவர். சிவகங்கையில் இருந்து சென்னைக்கு சொல்லும் பொழுது டிக்கெட் எடுத்து போனாரா, அதனால அந்த தத்துவம் எங்களுக்கு வெல்லும்டா அப்படின்னா. எங்கள் தலைவன் சிவகங்கையிலிருந்து டிக்கெட் எடுத்து போனாரா ரயில்ல, அதனால நாங்க வெல்லுவோம், அதனால நாங்க வெல்லுவோம். இந்த மண்ணில் லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனம், தேசிய இனத்தினுடைய வரலாறு இந்த மண்ணில் என் அன்பிற்குரிய உறவுகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவாரியாக தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்டது. அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த மண்ணில் மட்டும்தான் திராவிடம் என்பது அதிகாரத்தில் இன்று வரை கோலைச்சு நிற்கிறது. சுதந்திரத்திற்கு பிறகு சுப்ராயலு, பனகல் ராசா, சுப்ராயன், முனுசாமி நாயுடு, ராஜகோபாலாச்சாரி, கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு, பிரகாசம், ஓமந்தூர் ராமசாமி, அண்ணாதுரை, கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் இப்படி தொடர்ந்து திராவிடத்தின் பேரில் இன்றும் அதிகாரத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தெரியல தமிழர்களுக்கு சரியான தலைமையின்மை, சரியான தெளிவின்மை, சரியான அரசியல் இன்மை இல்லாத காரணத்தால் முல்லை பெரியாரை இழந்தோம், குடகு காவேரியை இழந்தோம். இது போன்ற எண்ணற்ற நிலப்பரப்புகளை இழந்து இந்த மண்ணில் தமிழர்களுக்கான அரசியல் இல்லாமல் அகதிகளாக இருந்தோம். இதுதான் வரலாறாக இருந்தது. புரியவில்லை தமிழர்களுக்கு. ஆனால் சமகாலத்தில் ஒருத்தன் வந்தான். தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் வறண்ட பொழுது முல்லை பெரியார் எங்களுடைய பங்களிப்பு, முல்லை பெரியாற்றினுடைய நதிநீரை கொடுக்க வேண்டும் என்று இந்த மண்ணில் முதன் முதலில் குரல் கொடுத்தது naamtamilarkatchi செந்தமிழன் சீமான் அவர்கள்.
அவர்தான் சொன்னார், முல்லை பெரியாறு அந்த மலையாளி என்பவன் திராவிடம் அல்ல, அவன் மலையாளி, இந்த மண்ணில் நாம் இருப்பவர்கள் தமிழர்கள் என்று சொன்னது என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நஞ்சையும் புஞ்சையும் தஞ்சையும் குஞ்சியும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணி சொந்த கிணற்றில் தூக்கு போட்டு செத்து விழுந்தான். கா காவேரி ஆற்றினுடைய தண்ணீரை கேட்ட பொழுது அந்த கன்னடன் சொன்னான், அவன் திராவிடனாக நாம் பார்த்த பொழுது naamtamilarkatchi சொன்னது காவேரி ஆற்றினுடைய தண்ணியின் உரிமை என்பது அவன் கன்னடன், நாம் தமிழர்கள் என்று உலகத்திற்கு பறைசாற்றியது naamtamilarkatchi. அது வரலாறு, அது வரலாறாக இருந்தது. ஒரு பக்கம் முல்லை பெரியாறு, ஒரு பக்கம் காவேரி, ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியனத்துடைய அத்தனை அடையாளமும் இந்த மண்ணில் தான் பெரும் சிக்கலாக இருக்கிறது என் அன்பிற்குரிய உறவுகளே. அதனால் இந்த மண்ணில் திராவிட தத்துவத்தை அறுத்தெறிந்து இந்த மக்களுக்கான அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் naamtamilarkatchi ஆட்சி அதிகாரத்தில் ஒன்று சேர வேண்டும். அதற்கு தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். ஒன்றாக வேண்டும், வென்றாக வேண்டும் தமிழர் என்ற கொள்கையை நாம் முன்னிறுத்தி இந்த இடத்தில் தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புவதற்கு நாமெல்லாம் களமாடுவோம். நாம் தமிழர்.
அடுத்ததாக.